காதல் என்பது பெண்ணின் தனிப்பட்ட சுதந்திரம். காவல் ஆணையரை லெப்ட் ரைட் வாங்கிய நீதிபதிகள் கேட்ட கேள்விகள் என்னென்ன? சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளது. காவல்துறையின் விசாரணை குறித்து நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அங்கு படித்த இன்ஜினியரிங் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் குறித்து கோட்டூர்புரம் போலீசார் எட்டு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்து குற்றவாளி ஞானசேகரன் என்பவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை Chennai High Court தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர் சென்னை ஹைகோர்ட்டுக்கு கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். அதில் போலீசார் விசாரணையில் குறைபாடு இருப்பதாகவும் தெரிகிறது. அது மட்டுமின்றி வழக்கில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்ட போதிலும் சார் என்று சொல்லப்படும் அந்த நபர் யார், அவரது பின்னணி என்ன என்பது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும். ஆகையால் வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு கடிதத்தையே வழக்கமாக எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கில் தமிழக உள்துறை செயலாளர், டிஜிபி, சென்னை காவல் ஆணையர், அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர், பதிவாளர், கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோரை எதிர்மனுதாரராக சேர்த்து உத்தரவிட்டனர். இந்நிலையில் ஆன்லைனில் கசிந்த மாணவியின் புகார் குறித்த முதல் தகவல் அறிக்கை நகல் யாரும் பார்க்க முடியாதபடி காவல்துறை முடக்கியதாக அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விசாரணை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய தயாராக இருப்பதாக அரசு தரப்பில் முறையிடப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் இன்று மாலை விசாரணைக்கும் வந்தது. இந்நிலையில்தான் விசாரணையின் போது ஒருவர் தான் குற்றவாளி என காவல் ஆணையர் எப்படி முடிவுக்கு வந்தார் என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். விசாரணை அதிகாரி ஆணையருக்கு கீழ் பணிபுரிபவர், அவர் எப்படி மற்றொருவரை கண்டுபிடிப்பார்? செய்தியாளர்களை சந்திக்கும் முன் அரசிடம் அனுமதி பெற்றாரா காவல் ஆணையர் என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். அரசு அதிகாரிகளின் நடத்தை விதிகளின்படி அனுமதி பெற்றாரா அருண் என கேள்வி எழுப்பினார். காலில் பேண்டேஜ் ஏன் போடப்பட்டுள்ளது? பேண்டேஜ் போட்டதன் மூலம் அவர் முழு விவரங்களை வெளியிடுவாரா? மேலும் கைது செய்யப்பட்ட நபரை விசாரணைக்கு அழைத்து சென்றபோது அவர் தப்பி ஓட முயற்சித்ததாகவும் அவரை காவல்துறையினர் விரட்டி சென்றபோது தவறி விழுந்து காயம் ஏற்பட்டதாகவும் காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. குற்றத்தை தடுக்க வேண்டியதும் குற்றவாளியை கைது செய்ய வேண்டியதும் போலீசாரின் கடமை, அதற்காக பாராட்ட வேண்டுமா என கேள்வி எழுப்பினர். பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக புகார் அளிக்க முன்வந்ததற்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதிகள் அவரை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை எனவும், குற்றவாளி பத்து ஆண்டுகள் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உலா வருகிறார், அதை விசாரித்தீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார். பெண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது என கூற யாருக்கும் உரிமை இல்லை, பெண்களுக்கு முழு உரிமை உண்டு. காதல் என்பது பெண்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். பல்கலைக்கழகத்தில் மாணவி அங்கு சென்றிருக்க கூடாது என பேசக்கூடாது என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். இதேபோல மாணவிகள் பாதுகாப்புக்கு அண்ணா பல்கலைக்கழகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். நிர்பயா நிதி செலவு செய்யப்பட்ட விவரங்கள் குறித்தும் அறிக்கை அளிக்க வேண்டும் எனவும், பல்கலைக்கழக விசாகா குழுவில் எத்தனை புகார்கள் வந்துள்ளன என்பது குறித்தும் அறிக்கை அளிக்க அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை நாளை தள்ளி வைத்துள்ளனர்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.